அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன் நஹ்வுல் வாலிஹ் அல் மர்ஹலத்து சானவியா அல் ஜுஸ்உ சானி. அன் நஹ்வுல் வாலிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் பகுதி 2 கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை 25 பாடங்கள் முடிந்து இன்ஷா அல்லாஹ் 26வது பாடத்தை இன்று துவங்க உள்ளோம். வாருங்கள், இந்த கிதாபின் மூலம் நம் அரபி இலக்கணத்தை நன்கு கற்றுக்கொள்வோம். இதை கற்று அரபி மொழியை நன்கு விளங்குவதற்கும் சரியான முறையில் அரபி வாசகத்தை வழங்குவதற்கும் அதற்கு அதை விளங்கி குர்ஆன் ஹதீஸை சரியான முறையில் நாம் விளங்குவதற்கும் அதை அமல் செய்து வெற்றி பெறுவதற்கும் இம்மை மறுமையில் அல்லாஹ் தாலா பொருத்தம் கிடைப்பதற்கும் அல்லாஹ் தாலா தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் QR scan கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ். இஜ்திமாஉ ஷர்த்தி வல் கஸமி, ஷர்த்து இன்னும் கசம் ஒன்று சேருதல் என்ற பாடத்தை கடந்து நாம் பார்த்து கொண்டே வருகின்றோம். கடந்த பாடங்களை நாம் பார்த்து விட்டோம். இந்த சட்டம் மிகவும் இலகுவான ஒரு சட்டம். கசமு ஷர்த்து இரண்டிற்கும் பதில் வேண்டும். இப்போ ஷர்த்துடைய பதில் ஜஸ்மு வர வேண்டும், கசமுடைய பதில் அதற்கு தஅக்கீத் வர வேண்டும். எனவே இரண்டுடைய பதில் வேறு வேறு வகையில் வரும். இரண்டும் ஒரே இடத்தில் வந்தால், கசமும் ஷர்த்தும் ஒரே இடத்தில் வந்து அதற்கு பதில் ஒரே பதில் வந்தால் அதை ஜஸ்மாக கொண்டு வர வேண்டுமா, இல்லை தஅக்கீதாக கொண்டு வர வேண்டுமா என்ற பாடத்தை நாம் பார்த்தோம். அப்பொழுது என்ன பார்த்தோம்? கசுமு ஷர்த்தில் எதை முதலில் கொண்டு வருகிறோமோ, ஷர்த்தை முதலில் கொண்டு வந்தால் அந்த ஷர்த்துக்கு தோதுவாக பதிலை கொண்டு வர வேண்டும் என்றும், கசமை நாம் முன்னாடி கொண்டு வந்தால் அந்த கசமுக்கு தோதுவாக பதில் கொண்டு வர வேண்டும் என்றும், அதே போல் இரண்டையும் ஷர்த்து கசமுக்கு முன்னாடி ஒரு முபத்ததாவாகவோ ஒரு ஹபரை தேடக்கூடிய ஒன்று முபத்ததா இல்லாட்டி காண இல்லாட்டி இன்ன, இப்படி முபத்ததாவை தேட ஹபரை தேடக்கூடிய ஒன்று முன்னாடி வந்தால் அப்பொழுது கசமுக்கு பதிலாகவும் கொண்டு வரலாம், அதே போல ஷர்த்துக்கு பதிலாகவும் அதை கொண்டு வரலாம் என்பதையெல்லாம் நாம் தெளிவாக பார்த்தோம். வாருங்கள், தொடர்ந்து இன்று பயிற்சிகளை நாம் தொடர்ந்து காண்போமா? வாருங்கள், இன்றைய பயிற்சியை நாம் பார்ப்போம். தம்ரீனாத்துன் பயிற்சிகள். முதலாவது, பையின் மாஜா ஃபில் இபாராத்தில் ஆத்தியதி, பின்வரக்கூடிய வாசகங்களிலே வந்த ஒன்றை விளக்கு. ஜவாபன் லில் கசமி, லில் கசமி, பின்வரக்கூடிய வாசகங்களிலே கசமுக்கு ஜவாபாக வந்த ஒன்றை நீ விளக்கு. வமா ஜா ஜவாபன் லிஷர்த்தி, ஷர்த்துக்கு ஜவாபாக வந்த ஒன்றை விளக்கு. இப்ப கசமுக்கு ஜவாபாக வந்த ஒன்றையும் விளக்கு, ஷர்த்துக்கு ஜவாபாக பதிலாக, அதே போல கசமுக்கு பதிலாக வந்த ஒன்றையும் விளக்கு. பொது குறி சபப, இன்னும் காரணத்தை கூறு. இப்ப ஏன் இது கசமுக்கு ஜவாபுன்னு சொன்னா ஏன் அது கசமுக்கு ஜவாபா வந்துச்சுன்னு காரணம் சொல்லணும். ஷர்த்துக்கு ஜவாபுன்னு சொன்னா ஏன் ஷர்த்துக்கு ஜவாபா வந்துச்சுன்ற காரணம் சொல்லணும். சரியா? பாருங்கள், இப்பொழுது பாடத்தை பார்ப்போமா? முதலாவது இன்னல் கனிய, இங்க அர்த்தம் பார்த்துருவோம். அதுக்கப்புறமா கீழே என்ன செய்வோம், இவங்க சொன்ன பதிலை பார்ப்போம். இன்னல் கனிய நிச்சயமாக, செல்வந்தன், இன் அஹ்சன இலல் ஃபுகராஇ, ஏழைகளின் பக்கம் அவன் உபகாரம் செய்தால், இப்ப ஏழைகளின் பக்கம் அவன் உபகாரம் செய்தால், வல்லாஹி அல்லாஹ் மீது சத்தியமாக, லயுஹிப்புன்னஹு, அந்த செல்வந்தரை ஏழைகள் விரும்புவார்கள், நிச்சயமாக விரும்புவார்கள். இப்ப ரெண்டாவது பாருங்க, ரெண்டாவது என்ன சொல்றாங்க? இன் தஸ்லுக் சபீலல் ஹைரி லஅம்ருக. அப்ப நற்பாதையில் நீ நடந்தால், நற்பாதையில் நீ நடந்தால், லஉம்ருக உன் வயதின் மீது சத்தியமாக, என்னது, தஸ்தகிம் உமூருக உன்னுடைய காரியங்கள் நிலையாகும். அப்ப அடுத்து பாருங்க மூன்றாவது, அபீக உன் தந்தையின் மீது சத்தியமாக, இன் ஜுர்தனி என்னை நீ சந்தித்தால், இன்னி நிச்சயமாக நான் ஷாக்கிரூன் நன்றி செலுத்தக்கூடியவனாக இருப்பேன், நன்றி செலுத்தக்கூடியவனாக இருப்பேன். அடுத்த நாலாவது பாருங்க, அஹூக உன்னுடைய சகோதரனாகிறவன், வல்லாஹி அல்லாஹ் மீது சத்தியமாக, தன் காரியத்தில் அவன் நிதானம் கொள்ளாவிட்டால், வல்லாஹி அல்லாஹ் மீது சத்தியமாக தன் காரியத்தில் அவன் நிதானம் கொள்ளாவிட்டால், ஃபசௌஃப யந்தமு அவன் என்ன செய்வான்? அவன் வருத்தப்படுவான், கை சேதம் அடைவான். சௌஃப விரைவில் என்ன செய்வான்? கை சேதம் அடைவான். சரியா? இப்ப எத்தரவ்வானா நிதானம் அவசரப்பட்டால்னு அர்த்தம். அவசரப்பட்டால் கை சேதம் அடைவான். அதுதான் என்ன சொன்னோம், நிதானம் கொள்ளாவிட்டான்னு அர்த்தம் வச்சோம். அடுத்து பாருங்க அஞ்சாவது, அல்லாஹி அல்லாஹ் மீது சத்தியமாக, என் அஹ்சந்த அமலக உன் வேலையை நீ நன்காக அழகாக்கினால், அல்லாஹ் மீது சத்தியமாக உன் வேலையை நீ அழகாக்கினால், லகது திட்டமாக, ஹதம்த வதனக உன் நாட்டிற்கு, வதனக உன்னுடைய நாட்டிற்கு நீ என்ன செய்து விட்டாய், சேவை செய்து விட்டாய். அப்புறம் ஆறாவது பாருங்க என்ன சொல்றாங்க, அத்தரஃபு வீண் செலவாகிறது, வல்லாஹி அல்லாஹ் மீது சத்தியமாக, என் கசுரஃபில் உம்மதி ஒரு சமுதாயத்திலே அதிகமானால், ஒரு சமுதாயத்திலே வீண் செலவு அல்லாஹ் மீது சத்தியமாக அதிகமானால், லா யஅதுமு ஷஅனுஹா, லா யஅதுமு ஷஅனுஹா
அந்த சமுதாயத்தின் மதிப்பு
என்னவாகாது, உயராது. அடுத்து பாருங்க ஏழாவது, இங்க என்ன சொல்றாங்க, மாலுக உன்னுடைய செல்வம், மாலுக உன்னுடைய செல்வமாகிறது, வல்லாஹி அல்லாஹ் மீது சத்தியமாக, இல்லம் துஹ்சின் அல் கியாம அலைஹி, இல்லம் துஹ்சின் அல் கியாம அலைஹி, அந்த செல்வம், அந்த செல்வத்தின் மீது கியாம் கையாள்வது, கையாம்னா பார்த்து கொள்வது, அந்த செல்வத்தின் மீது பார்த்து கொள்வதை நீ அழகாக்கவில்லை என்றால் ஃபஸௌஃப யத்ஹபு சென்றுவிடும், அந்த என்ன ஆகிவிடும், அந்த செல்வம் சென்றுவிடும் அர்த்தம். சரியா? அந்த செல்வம் போய்விடும். சௌஃபனா வருங்காலத்தை காட்டக்கூடிய, அதான் நம்ம வருங்காலத்துல அர்த்தம் வச்சோம். இப்ப எட்டாவது பாருங்க, எட்டாவது என்ன சொன்னாங்க? மன் மதஹக பிமா லைஸ ஃபீக, உன்னிலே இல்லாத ஒன்றை கொண்டு உன்னை யார் புகழ்வாரோ, ல உம்ரி என் வயதின் மீது சத்தியமாக, ஃபக்கது தம்மக திட்டமாக உன்னை அவன் இகழ்ந்து விட்டான். அடுத்து ஒன்பதாவது பாருங்க, ல இன் அஹ்லஸ்த ஃபி அமலிக ல யுர்ஃபஅன்ன ஷஅனுக. ல இன் அஹ்லஸ்த ஃபி அமலிக, உன் வேலையிலே நீ உண்மையாக இருந்தால், மன தூய்மையுடன் ஆகியிருந்தால், உன் வேலையிலே நீ மன தூய்மையாக உடையவனாக நீ ஆகியிருந்தால், ல யுர்ஃப அன்ன ஷஅனுக. இப்ப லாம் வந்து கசமுடைய லாம், சரியா? அல்லாஹ் மீது சத்தியமாக இந்த லாம் வந்து கசமுடைய லாம், அதனால அது மட்டும் தான் இங்க வந்திருக்கு. சரியா? ல யுர்ஃப அன்ன ஷஅனுக, உன்னுடைய அந்தஸ்து உன்னுடைய மதிப்பு ல யுர்ஃப அன்ன நிச்சயமாக உயர்த்தப்படும். அப்ப நீ இஹ்லாஸா இருந்தா மன தூய்மையுடன் வேலையை நீ செய்தா என்றால் உன்னுடைய அந்தஸ்து என்ன செய்யப்படும், உயர்த்தப்படும். அர்த்தம் பார்த்தாச்சா? வாருங்கள், இப்பொழுது நாம் என்ன செய்வோம், அதற்குரிய பதிலை அவங்க கேட்டதை செய்வோம். இப்ப பாருங்க, இப்ப இதுல பாருங்க, இன்னல் கனிய, இப்ப இன்ன
இன்ன உடைய இஸ்மு ஹபரை தேடும்ல.
இப்ப ஹபரை தேடும் என்றால் ரெண்டு வகையாகவும் நம்ம ஜவாப் கொண்டு வரலாம். அதான் இங்க சொல்லியிருக்காங்க பாருங்க, எஜூசு அன் யகூன லிஷர்த்தி அவ் லில் கசமி, ஜவாப் கூடும், ஜவாப் ஆகுவது ஷர்த்துக்கு குரியதாக ஆகுவதும் கூடும், அவுலில் கசமி கசமுக்குரியதாக அந்த ஜவாப் ஆகுவதும் கூடும், ரெண்டுக்கும் கூடும். யா இன்ன முபத்ததா ஹபரை தேடக்கூடிய ஒன்று, முபத்ததாவோ இன்னவுக்கும் ஹபர் வரணும்ல, இப்படி ஹபரை தேடக்கூடிய ஒன்று முந்தி வந்து விட்டால் ஜவாப் ரெண்டுக்கும் வருவது கூடும். சரியா? அதான் சொல்றாங்க பாருங்கள், என்ன ஷர்த்த வல் கசம, ஏனென்றால் நிச்சயமாக ஷர்த் இன்னும் கசமாகிறது, இன் அசன் என்ற ஷர்த்து வல்லாஹின்ற கசம், இந்த ரெண்டும் ஆகிறது மஸ்பூகானி பிமா யஹ்தாஜு இலா ஹபரி, ஹபரின் பக்கம் தேவையாகும் ஒன்றை கொண்டு முற்படுத்தப்பட்டதாக இருக்கிறது. ஒஹுவ அந்த மா யஹ்தாஜு இலா ஹபரின், ஹபரின் பக்கம் தேவையாகும் ஒன்றாகிறது, ஹுவ அதுவாகிறது இஸ்மு இன்ன, இன்னுடைய இஸ்மா இருக்கும். இப்ப இஸ்மு இன்ன என்ன செய்யும், ஹபரை தேடும்ல, கனி என்ற இஸ்மு இன்ன ஹபரை தேடும். அப்ப அது முந்தி வந்திருக்கிறது, அதனாலதான் நம்ம ரெண்டுத்துக்கும் ஜவாபை கொண்டு வரலாம். அப்ப இங்க ஒரு வகைக்கு மட்டும் கசமுக்கு ஜவாபை மட்டும் இங்க கொண்டு வந்திருக்காங்க.
அடுத்து பாருங்க, இன் தஸ்லுக்குன்னு படிச்சோம்ல, இப்ப இது எது முந்திருக்கு? ஷர்த்து தான் முந்திருக்கு. அதனால ஷர்த்துக்குரிய ஜவாபு தான் கொண்டு வரணும். அல் ஜவாபு, இந்த ஜவாப் ஆகிறது ஷர்த்தி, ஷர்த்துக்குரியதா இருக்கும். தகத்துமி ஷர்த்தி அலல் கசமி, கசமை விட ஷர்த்து முந்தியதின் காரணமாக இந்த ஜவாப் ஷர்த்துக்குரியதா இருக்கும். அப்ப எது முந்திருக்கோ அதுக்கு தான் பதில். அப்ப எதுக்குரியதுன்னு சொல்ல சொன்னாங்க, சொல்லியாச்சு. அதுக்கான காரணமும் சொல்ல சொன்னாங்க, பின்னாடி சொல்றோம். ஓகேவா? அடுத்து பாருங்க, வாபிக்க உன் தந்தை மீது சத்தியமானாங்க. இப்ப கசம் முந்திருச்சு, ஷர்த்து பிந்திருச்சு. இப்ப முன்னதுக்கு தான் ஜவாபா வரும். அதனாலதான் என்ன சொன்னோம், இன்னி ஷாக்கிருன். இப்ப ஜும்லா இஸ்மியாவா இருந்துச்சுன்னா என்ன செய்யணும்? இன்ன வச்சு கொண்டு வரணும்னு நம்ம மேல பாடத்துல சொன்னோம்னா ஆரம்பத்துல. இப்ப ஜும்லா இஸ்மியா, அதனால இன்ன வச்சு கசமுக்கு பதிலா ஜும்லா இஸ்மியா வந்துச்சுன்னா அதுல இன்ன வரணும். அதன்படி நம்ம அமைச்சிருக்கோம். அது ஜவாபுல் கசமி, இந்த பதில் என்பது கசமுக்குரியதா இருக்கும். தகத்துமில் கசமி அல ஷர்த்தி, ஷர்த்தை விட கசம் முந்திருப்பதின் காரணமாக. இப்ப ஷர்த்தை விட கசம் வாபிக் என்ற கசம் முந்திருக்கிறது, அதனால அதுக்கு தோதா பதில் கொண்டு வந்தோம். சரியா? இப்ப ஷர்த்து கசம்லாம் முன்னாடியே சொல்லிட்டோம், அரபிலேயே மனப்பாடம் பண்ணிக்கோங்க. சரியா? அடுத்து பாருங்க, அஹூக்க வல்லாஹி. இப்ப இதுல அஹூக்க முபத்ததா, முபத்ததா வந்தா ஹபர் தேடும். அதனால முபத்ததா முந்தி வந்துருச்சுன்னா நம்ம ரெண்டு வகையா என்ன செய்யலாம், கொண்டு வரலாம்னு படிச்சிருக்கோம். பாருங்க, யஜூசு அன் யகூன லி ஷர்த்தி அவுலில் கசமி. அப்ப அதான், அப்ப முபத்ததா முந்தி வந்துருச்சுல, அதனால ரெண்டுத்துக்கும் என்ன செய்யலாம், பதிலா கொண்டு வரலாம். இப்ப ஷர்த்துக்கு ஆகுவதும் கூடும், அந்த ஜவாப் ஷர்த்துக்குரியதாக ஆகுவதும் கூடும், அவுலில் கசமி கசமுக்குரியதாக அல்லது கசமுக்குரியதாக ஆகுவதும் கூடும். காரணம் என்ன? என்ன ஷர்த்து அவள் கசம, ஏனென்றால் நிச்சயமாக ஷர்த்து இன்னும் கசமாகிறது. மஸ்பூகானி பிமா யஹ்தாஜு இலா ஹபரின், ஹபரின் பக்கம் தேவையாகும் ஒன்றை கொண்டு முற்படுத்தப்பட்டதாக இருக்கிறது. ஹபரின் பக்கம் தேவையாகும் ஒன்றை கொண்டு முற்படுத்தப்பட்டது. அப்ப முன்னாடி அஹூக்க வந்துருச்சுல, வஹுவ இந்த ஹபரின் பக்கம் தேவையாகும் ஒன்றாகிறது அல் முபுத்ததா உ அஹூக்க, அஹூக்க என்ற முபுத்ததாவா இருக்கும். அஹூக்க என்ற முபுத்ததா தான் என்னது, ஹபரின் பக்கம் தேவையாகும் ஒன்று. இப்ப இது முந்திருச்சுன்னா ரெண்டுத்துக்கும் ஜவாபா கொண்டு வரலாம். இப்ப ஃபசௌஃப இங்க என்ன எது கொண்டு வந்திருக்காங்க ஜவாபா, ஷர்த்துக்குரிய ஜவாபா இங்க நம்மளுக்கு கொண்டு வந்திருக்காங்க. சரியா? அடுத்து பாருங்க, இங்க தல்லாஹி கசம் முந்திருச்சு, அல்லாஹ் மீது சத்தியமா கசம் முந்திட்டா நம்ம படிச்சிருக்கோம், கசமுடைய ஜவாபா தான் வரணும். பாருங்க, ஜவாபுலில் கசமி, பதில் கசமுக்குரியதா இருக்கும் இந்த பதில், பின்னாடி வரக்கூடிய பதில். அதனால்தான் லக்கதுன்னு போட்டோம். நம்ம சொன்னோம் மேல பாடத்திலே சொன்னோம், பதில் மாதியான ஃபேலாக இருந்தால் ஜும்லா ஃபேலாக இருந்து அந்த ஃபேல் மாதியாக இருந்தால் லக்கது போட வேண்டும்னால அதனால்தான் லக்கது போட்டிருக்காங்க. சரியா? அப்ப கசுக்கு தானே இப்படி கொண்டு வரணும்னு ஷரத்து, பதில் இப்படி வரணும்னு, அதனால நம்ம கசமுக்குரிய பதிலாக தான் இங்க அமைச்சிருக்கோம். அது ஜவாபுல் இல கசம், இந்த பதில் கசமுக்குரியதா சத்தியத்திற்குரியதா இருக்கும். தகத்துமிஹி அல ஷர்த்தி, காரணம் ஷர்த்தை விட கசம் முந்திருப்பதின் காரணமாக. ஹி வந்து கசமை குறிக்குது. இப்ப ஷர்த்தை விட கசம் முந்திருக்கு. இப்ப எது முந்திருக்கோ அதற்குரிய பதிலாக தான் நம்ம கொண்டு வருவோம். அடுத்து பாருங்க, அத்தரஃபு முபத்ததா வந்துருச்சு ஆரம்பத்துல. முபத்ததா வந்துட்டா அப்ப ஹபரை தேடும். அப்ப இரண்டு வகையாகவும் நம்ம பதிலா கொண்டு வரலாம். பாருங்க, யஜூசு ஐயக்கூன ஷர்த்து ஐயக்கூன லிஷர்த்தின்னு வரணும். இங்க அலிஃப் போட்டிருக்கு, இங்க லிஷர்த்தின்னு வரணும். ஐயக்கூன லிஷர்த்தி அவுலில் கசமி, அந்த ஜவாப் ஷர்த்துக்குரியதாய் ஆகுவதும் கூடும், அவு லில் கசமி கசமுக்குரியதாய் ஆகுவதும் கூடும். காரணம் ஹபரை தேடக்கூடிய ஒன்று முந்தி வந்துருச்சு. நீ அன்ன ஷர்த்தை என்றால் நிச்சயமாக அஷர்த்த அவள் கசம ஷர்த்தினும் கசமாகிறது. மஸ்பூக்கானி பிமா யஹ்தாஜு இலா ஹபரின், ஹபரின் பக்கம் தேவையாகும் ஒன்றை கொண்டு முற்படுத்தப்பட்டதா இருக்கிறது. ஒஹுவல் முபத்ததஉ அத்தரஃபு, இன்னும் அந்த ஹபரின் பக்கம் தேவையாகும் ஒன்றாகிறது. அத்தரஃபு என்ற முபத்ததாவாக இருக்கும். அப்புறமா பாருங்க, அப்ப தரஃபுன்ற முபத்ததா வந்திருக்கனால ரெண்டு வகையாக நம்ம என்ன செய்யலாம், பதிலா கொண்டு வரலாம். அடுத்து பாருங்க, மாலுக்க உன்னுடைய செல்வமாகிறது. அப்ப முபத்ததா வந்துருச்சு, மேல சொன்ன மாதிரிதான் ரெண்டு வகையா நம்ம பதில கொண்டு வரலாம். இப்ப பாருங்க, யஜூசு ஐ யகூன லி ஷர்த்தி அவுலில் கசமி, ஜவாப் ஷர்த்துக்குரியதாயாகுவதும் கூடும் அல்லது கசமுக்குரியதாயாகுவதும் கூடும். காரணம் ஹபரை தேடும் ஒன்று முந்தி வந்துருச்சு. என்ன ஷர்த்தை ஏனென்றால் நிச்சயமாக ஷர்த்து இன்னும் கசமாகிறது. மஸ்பூக்கான பிமா யஹ்தாஜு இலா ஹபரின், ஹபரின் பக்கம் தேவையாகும் ஒன்றை கொண்டு முற்படுத்தப்பட்டதாக இருக்கிறது. வல்லாஹின்ற கசமு ஷர்த்து இன்னம் துசின்ற ஷர்த்தும் மாலக்கென்ற ஹபரை தேடும் ஒன்றை கொண்டு முற்படுத்தப்பட்டிருக்கு. சரியா? வஹுவ அந்த ஹபரை தேடும் இன்னும் ஹபரின் பக்கம் தேவையாகும் ஒன்றாகிறது. அல் முபத்ததா மாலுக்க, மாலுக்க என்ற முபத்ததாவா இருக்கும். சரியா? இப்ப கடைசியா பாருங்க, மண் மதஹக. அப்ப மண் வந்து என்னது? ஷர்த்தா. ஷர்த்து முடிஞ்சிருச்சுன்னா ஷர்த்தோடைய ஜவாபா தான் வரணும். அல் ஜவாபுலி ஷர்த்தி பதிலாகிறது ஷர்த்துக்குரியதா இருக்கும். ஃபகது தம்மக, அப்ப ஷர்த்துக்குரிய ஜவாப். ஓகேவா? மித்த கத்துமி ஷர்த்தி அலல் கசமி, கசமை விட ஷர்த்து முந்தியதின் காரணமாக, ஷர்த்து தானே முந்திருக்கு, ஆனா ஷர்த்துக்குரிய ஜவாப் இது. அப்புறம் பாருங்க, லைன் அஹ்லஸ்த ஃபி அமலிக. அப்ப இங்கே லாம், நான் மேலேயே சொன்னேன், இந்த லாம் வந்து என்ன லாம்? கசமுடைய லாம். சரியா? அப்ப கசம் தான் முந்திருக்கு, பின்னாடிதான் ஷர்த்து வருது. ஜவாபு லில் கசமி, ஜவாப் என்பது கசமுக்குரியதா இருக்கும். லாலி ஷர்த்தி, ஷர்த்துக்குரியதா இருக்காது. ஏன் கசமுக்குரியது? இந்த லாம் வந்து கசமுடைய லாம், அதனால அதுக்கு ஏத்த மாதிரி தான் பின்னாடியே கொண்டு வந்தாங்க லயுர்ஃபா அண்ணனு. சரியா? நித்த கத்தும் இல் கசமி அல ஷர்த்தி, ஷர்த்தை விட கசம் முந்திருப்பதின் காரணமாக இது எதுக்குரியது? கசமுடைய ஜவாபு. அதனாலதான் தாக்கீதுடன் கொண்டு வந்தாங்க. முன்னாடி என்ன ஃபேனா தாக்கீது செய்யணும்னாங்களே, அதனாலதான் தாக்கீதுடன் கொண்டு வந்தார்கள். சரியா? அப்ப இந்த முதல் பயிற்சி முழுவதுமா நம்ம என்ன செஞ்சிட்டோம், பார்த்துட்டோமா?
பயிற்சி 2. இப்ப ரெண்டாவது பயிற்சி பாருங்க. அத்மீமில் ஜுமலல் ஆத்தியத, வரக்கூடிய வாசகங்களை பரிபூர்ணமாக்கு. வதுக்கூர் வஜுஹ மா தகூலு, நீ சொல்லும் ஒன்றின் முறையை கூறு. இப்ப நீ சொன்னனா அந்த சொன்ன ஒன்றின் முறையை வஜுகை என்ன செய், நீ கூறு. அவ்வளவுதான். நம்ம கேப் கொடுத்துருக்காங்களா இங்க எல்லா கேப்பையும் என்ன செய்யணும், ஃபில் பண்ணணும். அதை ஃபில் பண்ணிட்டு நம்ம என்ன சொல்றோமோ அந்த ஒன்றின் காரணம் அதனுடைய முறையை என்ன செய்யணும், நம்ம கூறணும். சரியா? பாருங்க, அந்த பயிற்சியின் பதிலை பார்ப்போமா? இந்த பின்னாடி அது நம்ம சொன்ன காரணத்தை பின்னாடி வளர்க்குறாங்க. சரியா? ஃபர்ஸ்ட் நம்ம ஃபில் பண்ணிட்டு அதுக்கு அர்த்தம் வச்சிருவோம். அதுக்கப்புறமா ஏன் அப்படி சொன்னோம், நீ சொன்ன ஒன்றின் வகை காரணத்தை கேட்டாங்களே, அதுதான் பின்னாடி கொடுத்துருக்காங்க. அந்த முறையை விளக்க சொன்னாங்களே, அந்த முறையை தான் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், பின்னாடி விளக்கிருக்கோம். அப்ப ஃபர்ஸ்ட் பாருங்க, அர்த்தம் வச்சிருவோம். அல்ல ஈமு, அப்ப இழிவானவன், ல உம்ருக உன் வயதின் மீது சத்தியமாக, இன் அஹ்சந்த இலைஹி அவனின் பக்கம் நீ உபகாரம் செய்தாயானால், அவனின் பக்கம் நீ உபகாரம் செய்தாயானால், ல யுசி அன்ன இலைக உன் பக்கம் நிச்சயமாக அவன் தீமை செய்வான். அல்லது ஃபசௌஃப இல்லை அல்லது ஒன்னு ல யுசி அண்ணன் இலைக்க அப்படின்னு படிக்கலாம். இல்லை என்றால் ஃபசௌஃப யுசிஉ இலைக்க உன் பக்கம் அவன் தீமை செய்வான். சௌஃப வந்து வருங்காலத்தை காட்டும். தீமை செய்கிறான்னு அர்த்தம் கூடாது. உன் பக்கம் தீமை செய்வான். அப்ப ரெண்டு வகையாகவும் படிக்கலாம். காரணம் அதான் இங்க வஜுக விளக்க சொன்னாங்களே, அந்த முறையை நம்ம விளக்குறோம். யஜூசு அன் யகூனல் ஜவாபுலில் கசமி அவுலி ஷர்தி, ஜவாபு பதில் ஆகுவது கசமுக்குரியதாக ஆகுவதும் கூடும், அவுலி ஷர்த்தி அந்த பதில் ஷர்த்துக்குரியதாக ஆகுவதும் கூடும். முன்னாடி சொல்லியிருக்கோம், கசமு ஷர்த்தை அரபிலையும் நம்ம மனப்பாடம் பண்ணிக்கணும். சரியா? ஏன்ன ஷர்த்தை, ஏனென்றால் நிச்சயமாக ஷர்த்து ஒரு கசம் இன்னும் கசமாகிறது. மஸ்பூகானி பிமா யஹ்தாஜு இலா ஹபரின், ஹபரின் பக்கம் தேவையாகும் ஒன்றை கொண்டு முற்படுத்தப்பட்டதாக இருக்கிறது. அப்ப அல்லஇமு முபத்ததா இழிவானவனாகிறவன் அப்படின்னு முபத்ததானே, அப்ப அது ஹபரின் பக்கம் தேவையாகும். அப்ப அது முந்தி வந்துட்டனால ஹபரை நம்ம ரெண்டு வகையாகவும் கொண்டு வரலாம். ஒண்ணு கசமுக்குரிய பதிலாகவும் ஜவாபாகவும் கொண்டு வரலாம், இல்லாட்டி ஷர்த்துக்குரிய ஜவாபாகவும் நம்ம கொண்டு வரலாம். இப்ப ரெண்டாவது பாருங்க, இதுலயும் அதேதான், முபத்ததா முந்தி வந்துருச்சுல. இப்னுக உன்னுடைய மகன் ஆகிறவன், வல்லாஹி அல்லாஹ் மீது சத்தியமாக, இன் ஹத்தப்தஹு அவனுக்கு நீ ஒழுக்கம் கற்பித்தாயானால், லயகு நன்ன மஹபூபன் அவன் பிரிய கொள்ளப்படுபவனாக ஆகுவான். நிச்சயமாக அவன் பிரியம் கொள்ளப்படுபவனாக ஆகுவான். அவ் அல்லது ஒன்னு இப்படி சொல்லலாம், இல்லாட்டி யகுன் மஹபூபன் பிரியம் கொள்ளப்படுபவனாக ஆகுவான். இல்ல யகுன் என்னன்னு சொல்லலாம், யகுன் சொல்லலாம். முபத்ததா ஹபரை தேடக்கூடிய முபத்ததா முன்னாடி வந்துருச்சு, அதனால ரெண்டு வகையாக சொல்லலாம். அவங்க சொல்லியிருக்காங்க பாருங்க, யஜூசு அன் யகூன அல் ஜவாபுலில் கசமி அவுலி ஷர்த்தி, ஜவாப் கசமுக்குரியதாக ஆகுவதும் கூடும் அல்லது ஷர்த்துக்குரியதாக ஆகுவதும் கூடும். ஏன்? என்ன ஷர்த்து? ஏனென்றால் நிச்சயமாக ஷர்த்தும் வல் கசம் எனும் கசமாகிறது மஸ்பூகானி பிமா யஹ்தாஜு இலா ஹபரின், ஹபரின் பக்கம் தேவையாகும் ஒன்றை கொண்டு முற்படுத்தப்பட்டதா இருக்கிறது. ஹபர் இப்ப முபத்ததா வந்துருச்சு, முபத்ததா ஹபரின் பக்கம் தேவையாகும். இப்ப அது வந்துருச்சுன்னா முபத்ததா வந்ததுனால் அதுக்கு பின்னாடி தான் என்ன வந்திருக்கு? ஷர்த்தும் கசமும் வந்திருப்பதினால் நம்ம ரெண்டத்துக்கும் பதிலாக கொண்டு வரலாம். அப்ப அடுத்து பார்ப்போமா? இப்ப அடுத்து பாருங்க, மை யுபக்கிர் இலா அமலிஹி வல்லாஹி யுன்ஜிஸ். யார் தன் வேலையின் பக்கம் விரைவு காட்டுவாரோ, விரைவாக செல்வாரோ, வல்லாஹி அல்லாஹ் மீது சத்தியமாக, யுன்ஜிஸ் என்ன செய்வான்? அதை முடிப்பான். அவன் என்ன செய்வான்? அந்த வேலையை முடிப்பான். அப்ப இங்க ஷர்த்து முந்தி வந்துருச்சு, என்னவாயிருச்சு? கசமு பிந்தி வந்துருச்சு. எது முந்தி வந்திருக்கோ அதுக்கு தான் ஜவாபா கொண்டு வரணும். இப்ப ஷர்த்து தான் முந்தி இருக்கு, அதனாலதான் யுன்ஜிஸ் ஜஸ்முடைய நிலைமையில கொண்டு வந்தோம். அது ஜவாபுலி ஷர்த்தி, இந்த பதில் என்பது லி ஷர்த்தி, ஷர்த்துக்குரியதா இருக்கும். நீ தகத்துமிஹி அலல் கசமி, கசமை விட ஷர்த்து முந்தியதின் காரணமாக ஷர்த்துக்குரியதா இருக்கும். ஷர்த்து தான் முந்தி வந்துருச்சு, அதுக்குரிய பதில். அடுத்து பாருங்க, தல்லாஹி அல்லாஹ் மீது சத்தியமாக, இன் கசுர முசாஹுக லதகிலன்ன லதகில்லன்ன லதகில்லன்ன ஹைபத்துக. அல்லாஹ் மீது சத்தியமாக என்னது, உன் கேலி அதிகரித்தால் உன்னுடைய கௌரவம் நிச்சயமாக குறைந்துவிடும். கசுமு முந்திருச்சு, அப்ப கசுமுடைய ஜவாபை தான் கொண்டு வரணும். அது ஜவாபுல் கசமி, பதில் கசமுக்குரிய இதா இருக்கும். இத்த கத்துமிஹி, அந்த கசம் முந்திருப்பதின் காரணமாக, அல ஷர்த்தி, ஷர்த்தை விட அந்த கசம் முந்திருப்பதின் காரணமாக கசமுக்குரியதா இருக்கும். அல் வத்தனு, இப்ப அடுத்து பாருங்க, அல் வத்தனு தாய்நாடாகிறது. இங்க வஹக்கிஹின்னு படிக்கணும். அந்த தாய்நாட்டின் உரிமையின் மீது சத்தியமாக, வஹக்கிஹி அந்த தாய்நாட்டின் உரிமையின் மீது சத்தியமாக, இன் அஹ்லஸ்தும் லஹு, இன் அஹ்லஸ்தும் லஹு, அந்த தாய்நாட்டிற்கு நீங்கள் மன தூய்மையாக இருந்தால், நீங்கள் உண்மையாக இருந்தால், அந்த தாய்நாட்டிற்கு நீங்கள் மன தூய்மையுடன் உண்மையாக இருந்தால், லயதகத்தமன்ன, நிச்சயமாக அந்த தாய்நாடு முன்னேறும். அவ் அல்லது ஃபசௌஃப யதகத்தமு, இப்படி சொல்லலாம். என்னது, அந்த தாய்நாடு முன்னேறும். இப்ப ஃபசௌஃப யதகத்தமுன்னு சொல்றத கூடும், லயதகத்தமன்னு சொல்றதும் என்ன செய்யும், கூடும். ரெண்டு வகையா நம்ம என்ன செய்யலாம், கொண்டு வரலாம். சரியா? காரணம் அல்வத்தனு ஹபரை தேடக்கூடிய முபத்ததா முன்னாடி வந்துருச்சு, முபத்ததா வந்துட்டா அதுக்கப்புறமா கசமும் ஷர்த்து வந்தா என்ன செய்யலாம்? ரெண்டுத்துக்கும் பதிலாகவும் கொண்டு வரலாம். யஜூசு யகுனல் ஜவாபுலில் கசமி, பதில் கசமுக்குரியதாய் ஆகுவதும் கூடும். அவு அலி ஷர்த்து, ஷர்த்துக்குரியதாய் ஆகுவதும் பதில் ஆகுவதும் கூடும். ஏன் ஷர்த்து? ஏனென்றால் ஷர்த்து ஒரு கசம் இன்னும் கசமாகிறது. இன்னும் ஷர்த் ஏனென்றால் நிச்சயமாக ஷர்த் இன்னும் கசமாகிறது. மஸ்பூகானி பிமா யஹ்தாஜு இலா ஹபரின், ஹபரின் பக்கம் தேவையாகும் ஒன்றை கொண்டு முற்படுத்தப்பட்டதா இருக்கிறது. இப்போ வத்தன் என்ற ஹபரை தேடக்கூடிய முபத்ததா முந்திருச்சு. அதனால ரெண்டு வகையா நம்ம என்ன செய்யலாம், கொண்டு வரலாம். சரியா? இப்ப அடுத்து பாருங்க, மையுஹ்மில் வாஜிபஹு வ ஹயாத்திக எந்தம், யார் தன் கடமையை அலட்சியம் செய்கிறாரோ, செய்யாமல் வீணடிக்கிறாரோ, வ ஹயாத்திக உன் வாழ்க்கை மீது சத்தியமாக எந்தம் அவன் கை சேதம் அடைவான். இப்ப ஷர்த்து முந்திருச்சு, அப்ப ஷர்த்துக்குரிய ஜவாபை தான் கொண்டு வரணும். அல் ஜவாபுலி ஷர்த்தி லித கத்துமிஹி அலல் கசமி, இந்த பதில் ஷர்த்துக்குரியதா இருக்கும். அந்த ஷர்த்து கசமை விட முந்திருப்பதின் காரணமாக ஷர்த்துக்குரியதா இருக்கும். அடுத்தவன் பாருங்க, அல் ஃபக்கீரு ஏழை ஆகிறவன், வல்லாஹி அல்லாஹ் மீது சத்தியமாக ஏழையாகிறவன். சரியா? அப்படி அர்த்தம் வைக்கணும். இன் ரஹிம் தஹு அவனுக்கு நீ கருணை காட்டினால், அவனுக்கு நீ கருணை காட்டினால், லயர்ஹமன்னகல்லாஹ் அல்லாஹ் உனக்கு நிச்சயமாக என்ன செய்வான், கருணை காட்டுவான். அவு எர்ஹமகா என்னது, எர்ஹம் கல்லாஹ், அவ் எர்ஹம் கல்லாஹ் அல்லாஹ் உனக்கு கருணை காட்டுவான். அப்ப நம்ம அவனுக்கு கருணை காட்டினார், அல்லாஹ் நம்மளுக்கு கருணை காட்டுவான். அப்ப இப்படி என்னது தாக்கிதான் படிக்கலாம், இல்ல ஜஸ்முடி நிலைமையிலும் படிக்கலாம். ஏன் முபுத்ததா ஏழை ஆகிறவன் அப்படியே முபுத்ததா வந்துருச்சு, ஹபரை தேடக்கூடிய ஒன்று வந்துருச்சு. அப்படி வந்துட்டா ரெண்டுத்துக்கும் பதிலா படிக்கலாம். ஓகேவா? எஜூசு கூடும் யக்கூன ஜவாபுல் கசமி அவுலி ஷர்த்தி, கசமுக்கு உரியதாக அந்த பதில் ஆகுவதும் கூடும், அல்லது ஷர்த்துக்குரியதாக அந்த பதிலாகுவதும் கூடும். நேன ஷர்த் அவள் கசம, ஏனென்றால் நிச்சயமாக ஷர்த் இன்னும் கசமாகிறது. மஸ்பூகானி பிமா யஹ்தாஜு இலா ஹபரின், ஹபரின் பக்கம் தேவையாகும் ஒன்றை கொண்டு முற்படுத்தப்பட்டதாய் அவ்விரண்டும் இருக்கிறது. அப்ப ஃபக்கீர் என்பதை கொண்டு இவ்விரண்டும் முற்படுத்தப்பட்டுள்ளதாய் ஆயிருக்கிறது. சரியா? பாருங்க, அடுத்து என்ன சொல்றாங்க பாருங்க. இன் தத அவ்வதி சிதுக, உண்மையை நீ பழக்கப்படுத்தி கொண்டால், அபீக உன் தந்தை மீது சத்தியமாக, ததும் அலைஹி அதன் மீதே நிரந்தரமாக இரு, அந்த உண்மையின் மீது நீ என்ன செய், நிரந்தரமாக இரு. இப்ப நீ அதை பழக்கமாக்கி கொண்டிருந்தால் அந்த பழக்கத்தை அந்த உண்மையிலே இரு, ஏன் மாறுறேன்னு கேட்கிற மாதிரி. சரியா? உன் தந்தை மீது சத்தியமாக ததும் அலைஹி அந்த இருப்பாய், ததும் இருநிலை என்னது, ததும் அலைஹி அந்த உண்மையின் மீதே நீ நிரந்தரமாக இருப்பாய். இப்போ உண்மையை நீ பழக்கப்படுத்தி கொண்டால் உன் தந்தை மீது சத்தியமாக அந்த உண்மையின் மீதே நீ நிரந்தரமாக இருப்பாய். சரியா? அதை பழக்கப்படுத்திட்டு அந்த பழக்கம் மாறாதுல்ல. அப்ப ஷருத்து முந்திருச்சு, அப்ப ஷருத்துக்குரிய ஜவாபா மஜ்சூமா கொண்டு வந்திருக்கோம் இதை. அல் ஜவாபுலி ஷர்த்தி லித கத்துமிஹி அலல் கசமி, கசமை விட ஷருத்து முந்தியதின் காரணமாக ஷருத்துக்குரியதா இருக்கும். இந்த பதில் என்பது ஷருத்துக்குரியதா இருக்கும். சரியா? அடுத்து பாருங்க, மை யுஹாலிதில் அத்னியா, அப்ப யார் கலந்திருப்பாரோ, யாருடன் கலந்திருப்பாங்க, கீழ்த்தரமானவர்களுடன் யார் கலந்திருப்பாரோ, வஹக்கிக்க உன் உரிமையின் மீது சத்தியமாக, யப்தஇத் அன்ஹு ஸாலிஹூன், நல்லோர்கள் அவனை விட்டும் தூரமாகி விடுவார்கள், அந்த கலந்திருப்பவனை விட்டும் தூரமாகி விடுவார்கள். அப்ப ஷர்த்து முந்திருச்சு. அப்ப ஷர்த்துக்குரிய ஜவாபா மஜ்ஸூமா கொண்டு வந்திருக்கோம். அல் ஜவாபுல் ஷர்த்தி, இந்த பதில் ஷர்த்துக்குரியதா இருக்கும். லித்தகத்துமிஹி அலல் கசமி, கசமை விட அந்த ஷர்த்து முந்திருப்பதின் காரணமாக ஷர்த்துக்குரியதா இருக்கும். அதுக்கப்புறமா பாருங்க, ல இல்லம் தஃஅல், நீ செய்யவில்லை என்றால், லாம் வந்து சத்தியமாக, சத்தியமாக ல இல்லம் தஃஅல் சத்தியமாக நீ செய்யவில்லை என்றால், மா அமுருக பிஹி, அதான் ஆமுருகன் போட்டிருக்காங்க, எதை கொண்டு உன்னை நான் ஏவினேனோ, அமுருகன் வரணும், எதை கொண்டு உன்னை நான் ஏவினேனோ அந்த ஒன்றை நீ செய்யவில்லை என்றால் துஸ்ஜன் என்ன, நீ சிறையில் போடப்படுவாய், நிச்சயமாக நீ சிறையில் போடப்படுவாய். இப்ப இங்க பாருங்க, லாம் கசமுடைய சத்தியமாக இருந்தானே அர்த்தம் வச்சோம். இப்ப சத்தியம் கசம் முந்திருச்சு, அப்ப கசமுக்குரிய ஜவாபா தாக்கி செஞ்சு கொண்டு வந்திருக்கோம். சரியா? அப்ப பாருங்க, அல் ஜவாபுலில் கசமி, அப்ப இந்த பதிலாகிறது கசமுக்குரியதா இருக்கும், சத்தியத்திற்குரியதா இருக்கும். லித்த கத்துமிஹி அல ஷர்த்தி, ஷர்த்தை விட அந்த கசம் முந்திருப்பதின் காரணமாக கசமுக்குரியதா இருக்கும். அப்ப என்ன செஞ்சாச்சு? மூன்றாவது பயிற்சி, ரெண்டாவது பயிற்சி நம்ம முடிச்சாச்சு.
அல்ஹம்துலில்லாஹ், இந்த பயிற்சி இதுடன் முடிந்து அடைந்து விட்டது. வாருங்கள், தொடர்ந்து அடுத்த பயிற்சிகளை தொடர்ந்து அடுத்தடுத்த பாடங்களில் காண்போம். ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.